கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி இந்த ரெண்டாவது குருடன் அவனோட கதையை சொல்லி முடிச்சதும் மூணாவது குருடனும் ஓடி வந்து, அழகிகளே என்னோட கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லி அவனோட கதையை சொல்ல ஆரம்பிச்சான். அவனோட பேரு காசிம். இவன் தன்னோட கதையை தொடர்ந்து சொல்றான், கேட்கலாமா? நான் ஒரு மன்னரின் மகன். என்னோட பேர் காசிம். என் தந்தைக்கு அப்புறமா எனக்கு தான் பட்டம் கட்டினாங்க. நானு ராஜ்யபாரம் நடத்திண்டு வரும்போது கடல் பிரயாணத்துல எனக்கு அளவற்ற பிரியம் இருந்து வந்துச்சு. இதுபடி ஒரு சமயம் ஒரு பெரிய கப்பல் ஒன்று கட்டிக்கிட்டு என்னோட பயணத்தை துவங்கினேன். சுமார் ஒரு மண்டலம் வரைக்கும், அதாவது ஒரு மண்டலம்னா 48 நாட்கள், சரியா? இது போல சுமார் ஒரு மண்டலம் வரைக்கும் எங்க கப்பல் எந்தவித தொல்லையும் இல்லாம நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு அப்புறமா தான் எங்களை கெட்ட காலம் சூழ்ந்தது. ஒரு நாள் கடுமையான புயல் வீசவே எங்களோட கப்பல் திசை தப்பிடுச்சு. நாங்க எந்த இடத்துல போயிட்டு இருக்கோங்கிறதே தெரியாம போயிட்டு இருந்தோம். அப்படி நாங்க போயிட்டு இருந்தோம் போது கடல்ல சுத்தி எங்க பார்த்தாலும் சிவப்பு நிறத்துல பல உருவங்கள் தெரிஞ்சுது. இத பார்த்த நானு கப்பலோட தலைவனை கூப்பிட்டு, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டேன். எங்க கப்பல் தலைவனும் இத பார்த்ததும் பயங்கரமா சத்தம் போட்டு, அரசே ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொன்னான். நானும் திடுக்கிட்டு, என்னாச்சு, விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த கப்பல் தலைவனோ, அரசே இப்ப நம்ம ஒரு மந்திர மலையை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மலைக்கு இரும்பை இழுக்கிற காந்த சக்தி மிக மிக அதிகமா இருக்கு. கப்பல் இந்த மலைக்கு பக்கத்துல போனதும் கப்பல்ல இருக்க இரும்பு சாமான்கள் எல்லாம் இந்த மலையை நோக்கி பறந்து போயிடும். ஒரே ஒரு ஆணி இருந்தா கூட அது நமக்கு ஆபத்து தான். இப்படி ஆச்சுன்னா கப்பல் என்ன ஆகும்? கப்பல் உடைஞ்சு நம்ம எல்லாம் கடல்ல முழுக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னாரு. அவன் அப்படி சொல்லி முடிச்சதும் கடல்ல நொங்கும் நுரையுமா வந்துச்சு. நானும் இந்த கப்பல் தலைவன் சொல்றபடியெல்லாம் நடக்காது அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே கடல் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதிரில் ஒரு மலை இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. அப்படி தெரிஞ்சதும் அந்த மலையை காட்டி கப்பல் தலைவன் கதற ஆரம்பிச்சான்.
நானோ என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தம்போதே கப்பல் நாலாபுறமும் கிடுகிடு கிடு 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 கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு அடுத்த நிமிஷமே கப்பல்ல இருந்த இரும்பு சாமான்கள் எல்லாம் மூளைக்கு ஒன்னாக பிஞ்சு அந்த மலையை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்க எல்லாரும் அதுக்கு அடுத்த நிமிஷமே கடல்ல தூக்கி எறியப்பட்டோம். அதிர்ஷ்டவசமாக என் கையில ஒரு பலகை கிடைச்சுது. அதை வச்சுக்கிட்டு நீந்திக்கிட்டே மத்தவங்க என்ன ஆனாங்களோன்னு பார்த்தேன். அப்படி பார்த்தம்போது என் கண்ணுல யாருமே புலப்படல. எல்லாரும் கடலுக்கு அடியில தான் போயிருக்கணும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். எங்க கப்பல்ல இருந்தவங்கள்லேயே நான் ஒருத்தன் தான் தப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. எப்படியோ மூச்சை பிடிச்சுக்கிட்டே நீந்திக்கிட்டு அந்த மந்திர மலையை நோக்கி வந்து சேர்ந்தேன். அதோட கரையில வந்து சேர்ந்த நான் அப்படியே களைப்பாக படுத்து தூங்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா களைப்பாறுனதுக்கு அப்புறமா இந்த மலையோட உச்சியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சேன். அங்க வந்ததும் திரும்பவும் பயங்கரமான களைப்பு. அதனால அங்கேயே திரும்பவும் தூங்கிட்டேன். எவ்வளவு நேரம் இப்படி தூங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா திடீர்னு யாரோ காசிம் காசிம் அப்படின்னு என்னோட பேரை சொல்றது கேட்டுச்சு. நானோ கண் விழிக்க முடியாம யார் அது அப்படின்னு கேட்டேன். மகனே, பயப்படாத. நீ தூங்கி எழுந்ததும் உன் காலடியில இருக்கிற பூமியை தோண்டு. கொஞ்சம் ஆழமா தோண்டுனதும் ஒரு பித்தளை வில்லும் அம்புகளும் கிடைக்கும். அதுல இருக்கிற அம்பு ஒண்ணு எடுத்துக்கிட்டு மலையோட உச்சிக்கு பக்கத்துல இருக்க குகைக்கு வா. அந்த குகையோட வாயில்ல ஒரு ஆள் நிக்கிறது தெரியும். அவனோ குதிரை மேல உக்காந்துருப்பான். நீ அவனுக்கு குறி வச்சு அந்த அம்பை விடு. அவன் அம்படிப்பட்டதும் மயங்கி விழுந்துருவான். விழறவன் கடல்ல தான் விழுவான். உடனே இந்த மந்திர மலையோட நாச சக்தி எல்லாம் போயிடும். ஜீவராசிகளுக்கு நீ மகத்தான சேவை செஞ்சவனாவ. அவன் கடல்ல விழுந்ததும் கடல் பொங்க ஆரம்பிக்கும். இத பார்த்து நீ பயப்படாத. கொஞ்ச நேரம் நீ பொறுத்திருந்தேன்னா பொங்குற கடல்ல இருந்து ஒரு படகு ஒண்ணு வெளிப்படும். அந்த படகுல ஒரு ஆள் உக்காந்துருப்பான். அவன்கிட்ட நீ எதுவுமே பேசாத. பேசினாலும் கடவுளோட பெயரை அவன்கிட்ட சொல்லவே சொல்லாத. அவன் படகுல நீ ஏறிக்கோ. உன்னை 10 நாட்கள் வரைக்கும் அவன் படகுலயே வச்சிருந்து எங்கேயோ கூட்டிட்டு போவான். அப்புறமா ஒரு தீவு ஒண்ணு தென்படும். நீ கரையேறி அந்த படகை அனுப்பிடலாம். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அவன்கிட்ட கடவுளோட பெயரை மட்டும் நீ சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிச்சு அந்த அசரீரி.
அசரீரின்னா நம்ம முன்னாடியே கதைகள்ல கேட்டது போல உருவம் இல்லாம ஆகாயத்திலிருந்து எழற ஒரு குரல், சரியா? இது போல இத்தனை விஷயங்களும் காசிம் கிட்ட ஒரு அசரீரி சொல்லி முடிச்சுது. அப்புறமா காசிம் தொடர்ந்து சொல்றான். இதுக்கப்புறமா நான் கண் முழிச்சு பார்த்தம்போது என் பக்கத்துல யாருமே இல்ல. ஆனா இந்த அசரீரி தெய்வ வாக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு அது சொன்னபடியே செஞ்சேன். கொஞ்ச தூரம் தோண்டினதும் அந்த அசரீரி சொன்னபடி பித்தளை வில்லும் அம்புகளும் தென்பட்டுச்சு. அதை எடுத்துக்கிட்டு நேராக குகையோட வாயிலுக்கு ஓடினேன். அந்த இடத்துல குதிரை மேல உக்காந்திருந்த ஒருத்தன் இருந்தான். அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல நின்னபடியே அம்பு ஒண்ணு எய்தின. மொத அம்புலேயே அவன் தலை குப்புற கடல்ல விழுந்தான். உடனே கடல் மலை உச்சி வரைக்கும் பொங்கி வந்துச்சு. இத பார்க்க எனக்கு ஒரே பயமா இருந்துச்சு. ஆனா தெய்வ நம்பிக்கை இருந்ததால நான் ரொம்ப பயப்படல. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு படகு என்னை நோக்கி வந்துச்சு. நான் ஒன்னும் பேசாம அதுல ஏறிக்கிட்டேன். அந்த படகோட்டி என்னை 10 நாட்கள் வரைக்கும் படகுல வச்சு எங்கேயோ கூட்டிட்டு போனான். 11வது நாள் எங்களுக்கு ஒரு கரை ஒண்ணு தென்பட்டுச்சு. அதை பார்த்ததுமே நான் எல்லா எச்சரிக்கைகளையும் மறந்துட்டு, அல்லா உன்னோட கருணையே கருணை அப்படின்னு கத்திட்டேன். இதுதான் நான் செஞ்ச தப்பு. அவன் இத கேட்டதும் படகை அப்படியே கவுத்துட்டு என்னையும் தண்ணியிலேயே மூழ்கடிக்க செஞ்சுட்டான் அப்படின்னு காசிம் சொல்லி முடிச்சான். இதுக்கப்புறமா என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். அவ்வளவுதான்.